கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு வீட்டில் இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தார்கள். அண்ணன் மிகவும் நல்லவன், தம்பி பொல்லாதவன், கொலை கொள்ளை என்று எதற்கும் அஞ்சாதவன். ஒரு நாள் இரவு அண்ணன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். வெளியே அவசர அவசரமாக கதவை தட்டினான் தம்பி. கதவை திறந்த அண்ணன் திகைத்து நின்றான். காரணம், தம்பியின் உடல் முழுவதிலும் ரத்தம். வீட்டிற்குள் வந்த தம்பி, சீக்கிரமாய் கதவை மூடு, போலீசார் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். அதற்குள் போலீசார் வந்து கதவை தட்டினார்கள். தம்பி, உன்னுடைய சட்டையை எல்லாம் கழற்றி என்னிடம் கொடுத்துவிட்டு நீ போய் படுத்துக்கொள் என்று கூறி தம்பியின் ரத்தம் படிந்த சட்டையை அணிந்து கொண்டான் அண்ணன். போலீசார் உள்ளே வந்தார்கள். இரத்தக்கரை படிந்த உடையை கண்டதும் அண்ணனை கைது செய்தார்கள். கோர்ட்டில் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்பொழுது அங்கிருந்த தம்பி, ஐயோ, நான் தொங்க வேண்டிய கயிற்றில் என் அண்ணன் தொங்க போகிறான், என்னுடைய உயிருக்கு பதில் என் அருமை அண்ணனுடைய உயிர் போக போகிறதே என்று கதறி அழுதான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய பாவங்களுக்காக கூட நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு தண்டனையை அனுபவித்து சிலுவை சுமந்தவராய் கொல்கொதாவை நோக்கி கொண்டிருக்கும் காட்சியை ஒருமுறை கற்பனை செய்து பாருங்கள். இன்றைக்கும் அவர் உங்களுக்காக எனக்காக மரித்தார். இதைத்தான் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது. நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் செய்த தவறிற்காக பாவமே அறியாத அவர் பாவமானார். இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கொல்கொதா மலை மேட்டினில் நம்முடைய பாவங்களுக்காக அவர் தொங்கினாரே. பாடுகளை ஒரு நாள் மாத்திரம் நினைப்பதற்கு அல்ல, ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும். ஏதோ இன்றைக்கு புனித வெள்ளி என்பதற்காக இன்றைக்கு மாத்திரம் நினைத்துவிட்டு அதை மறந்து போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து ஆண்டவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து நமக்காக அவர் பட்ட பாடுகளை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் இருப்போம். இனி நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவரை காயப்படுத்தாமல், அக்கிரமங்களின் நிமித்தம் அவரை பாடுபடுத்தாமல் இருக்க அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.